Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் முதல் அந்த அதிகாரம் முடிய மொத்தம் ஐம்பத்தி ஐந்து கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. இயேசு எவர்களை கூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுகிறதற்கு ஒரு மலையின் மேல் ஏறினார்? விடை பேதுரு, யாக்கோபு, யோவான். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. இயேசு ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு ஜனங்களை போஷித்து எத்தனை நாளான பின்பு ஜெபம் பண்ண மலையின் மேல் ஏறினார்? விடை ஏறக்குறைய எட்டு நாள். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. எப்போது இயேசுவினுடைய முகரூபம் மாறிற்று? விடை இயேசு மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணுகையில். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. இயேசு ஜெபம் பண்ணுகையில் வெண்மையாகி பிரகாசித்தது எது? விடை இயேசுவின் வஸ்திரம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. இயேசுவுடனே சம்பாஷணை பண்ணினவர்கள் யார்? விடை மோசே, எலியா. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. மோசே, எலியா என்னும் இரண்டு பேரும் டேஸ் காணப்பட்டு இயேசுவுடனே சம்பாஷணை பண்ணினர். விடை மகிமையோடே காணப்பட்டு. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. இயேசுவின் மரணத்தை குறித்து இயேசுவிடம் பேசியவர்கள் யார்?
விடை மோசே, எலியா. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. மோசேயும் எலியாவும் இயேசு எங்கே நிறைவேற்றப் போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசினர்? விடை எருசலேமிலே. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. மோசே மற்றும் எலியாவுடன் இயேசு சம்பாஷித்து கொண்டிருக்கையில் நித்திரை மயக்கமாயிருந்தவர்கள் யார்? விடை பேதுரு, யாக்கோபு, யோவான். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபது. பேதுருவும் அவனோடிருந்தவர்களும் நித்திரை மயக்கத்திலிருந்து விழித்து கண்டது என்ன? விடை இயேசுவின் மகிமையையும் மோசே மற்றும் எலியாவையும். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. தான் சொல்லுகிறது இன்னதென்று அறியாமல் சொன்னவன் யார்? விடை பேதுரு. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. ஐயரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது யார் யாரிடம் கூறியது? விடை பேதுரு இயேசுவிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. பேதுரு இயேசுவிடம் எத்தனை கூடாரங்களை போடுவோம் என்று கூறினான்? விடை மூன்று. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. எவர்களுக்கெல்லாம் கூடாரம் போட வேண்டும் என்று பேதுரு விரும்பினான்? விடை எலியா, மோசே, இயேசு. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. பேதுரு மலையிலே இயேசுவுடன் பேசுகையில் நிழலிட்டது எது?
விடை ஒரு மேகம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. பேதுரு, யாக்கோபு மற்றும் யோவான் எப்போது பயந்தனர்? விடை மேகத்துக்குள் பிரவேசிக்கையில். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. மேகத்திலிருந்து உண்டான சத்தம் என்ன? விடை இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவிகொடுங்கள். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. இயேசு மலையிலிருந்திறங்கின போது இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்தது யார்? விடை திரளான ஜனங்கள். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. தாங்கள் கண்டவைகளில் ஒன்றையும் ஒருவருக்கும் சொல்லாமல் அடக்கி வைத்திருந்தவர்கள் யார்? விடை பேதுரு, யாக்கோபு, யோவான். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் எழுபது. போதகரே, என் மகனை டேஸ் வேண்டுமென்று ஒருவன் இயேசுவிடம் வேண்டிக் கொண்டான். விடை கடாட்சித்தருள வேண்டுமென்று. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்று. அசுத்த ஆவி ஒருவனை டேஸ் அலைக்கழித்து அவனை டேஸ் பின்பும் அவனை விட்டு நீங்குவது அரிதாயிருந்தது. விடை நுரை தள்ள அலைக்கழித்து அவனை கசக்கின பின்பும். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி இரண்டு. சீஷர்களால் கூடாமற் போனது எது? விடை அசுத்த ஆவியை துரத்துவது. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பது வசனங்கள். கேள்வி எண் எழுபத்தி மூன்று. விசுவாசமில்லாத மாறுபாடான சந்ததியே யார் யாரிடம் கூறியது?
விடை இயேசு சீஷர்களிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் எழுபத்தி நான்கு. எதுவரைக்கும் நான் உங்களோடிருந்து உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? யார் யாரிடம் சொன்னது? விடை இயேசு சீஷர்களிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பது மற்றும் நாற்பத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் எழுபத்தி ஐந்து. இயேசு டேஸ் அதட்டி டேஸ் குணமாக்கி அவன் தகப்பனிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தார். விடை அசுத்த ஆவியை அதட்டி இளைஞனை குணமாக்கி. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் எழுபத்தி ஆறு. எல்லாரும் எதை குறித்து பிரமித்தார்கள்? விடை தேவனுடைய மகத்துவத்தை குறித்து. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஏழு. நீங்கள் இந்த வார்த்தைகளை டேஸ் கேளுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை கவனமாய் கேளுங்கள் என்று. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி எட்டு. மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு சீஷர்களிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு வசனங்கள். கேள்வி எண் எழுபத்தி ஒன்பது. சீஷர்கள் இயேசு கூறிய வார்த்தையின் டேஸ் அறிந்து கொள்ளவில்லை. விடை கருத்தை. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் எண்பது. சீஷர்களுக்கு தோன்றாமல் மறைபொருளாயிருந்த இயேசுவின் வார்த்தை எது?
விடை மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்புக்கொடுக்கப்பட போகிறார். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து வசனங்கள். கேள்வி எண் எண்பத்தி ஒன்று. சீஷர்கள் இயேசு கூறிய எந்த வார்த்தையை குறித்து அவரிடத்தில் விசாரிக்க பயந்தார்கள்? விடை மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்புக்கொடுக்கப்பட போகிறார் என்கிற வார்த்தையை குறித்து. லூக்கா ஒன்பது நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து வசனங்கள். கேள்வி எண் எண்பத்தி இரண்டு. தங்களில் எவன் பெரியவனாயிருப்பான் என்கிற வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஆறு வசனங்கள் வரை. கேள்வி எண் எண்பத்தி மூன்று. இயேசு சீஷர்களுடைய இருதயத்தின் யோசனையை அறிந்து டேஸ் எடுத்து அதை தமதருகே நிறுத்தினார். விடை ஒரு சிறு பிள்ளையை. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி நான்கு. இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறான்? விடை சிறு பிள்ளையை ஏற்றுக்கொள்ளுகிறவன். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி ஐந்து. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவன் யாரை ஏற்றுக்கொள்ளுகிறான்? விடை இயேசுவை அனுப்பினவரை, அதாவது பிதாவை. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி ஆறு. உங்கள் எல்லாருக்குள்ளும் எவன் டேஸ் இருக்கிறானோ அவனே பெரியவனாயிருப்பான். விடை சிறியவனாயிருக்கிறானோ அவன் பெரியவனாயிருப்பான். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி ஏழு. உம்மை பின்பற்றாத ஒருவன் பிசாசுகளை துரத்துகிறதை நாங்கள் தடுத்தோம் யார் யாரிடம் கூறியது? விடை யோவான் இயேசுவிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி எட்டு. தடுக்க வேண்டாம் யார் யாரிடம் கூறியது?
விடை இயேசு யோவானிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். கேள்வி எண் எண்பத்தி ஒன்பது. யார் நமது பட்சத்தில் இருக்கிறான் என்று இயேசு கூறினார்? விடை நமக்கு விரோதியாயிராதவன். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூறு. இயேசு எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள் சமீபித்த போது இயேசு டேஸ் போக தமது டேஸ் திருப்பினார். விடை எருசலேமுக்கு போக தமது முகத்தை. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்று. இயேசு எருசலேமுக்கு போக தமது முகத்தை திருப்பி தமக்கு முன்னாக யாரை அனுப்பினார்? விடை தூதர்களை, அதாவது சீஷர்களை. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி இரண்டு வசனங்கள். கேள்வி எண் தொண்ணூற்றி இரண்டு. இயேசுவுக்கு இடத்தை ஆயத்தம் பண்ணும்படி தூதர்கள், அதாவது சீஷர்கள் எவர்களுடைய கிராமத்திலே பிரவேசித்தார்கள்? விடை சமாரியர். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி மூன்று. எதினால் சமாரியர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை? விடை இயேசு எருசலேமுக்கு போக நோக்கமாயிருந்தபடியினால். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி நான்கு. சமாரியருடைய ஒரு கிராமத்து ஊரார் இயேசுவுக்கு இடம் கொடுக்காததைக் கண்டபோது அவர்களை அழிக்க எண்ணம் கொண்டவர்கள் யார்? விடை யாக்கோபும் யோவானும். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி ஐந்து. யாக்கோபும் யோவானும் சமாரியரை எவ்வாறு அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று இயேசுவிடம் கேட்டனர்? விடை எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி ஆறு. நீங்கள் எதை அறியீர்கள் என்று இயேசு யாக்கோபையும் யோவானையும் அதட்டினார்?
விடை இன்ன ஆவியுள்ளவர்கள் என்பதை. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி ஏழு. மனுஷகுமாரன் டேஸ் அழிக்கிறதற்கு அல்ல டேஸ் வந்தார். விடை மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, இரட்சிக்கிறதற்கே வந்தார். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி எட்டு. ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசுவும் சீஷர்களும் வழியிலே போகையில் ஒருவன் இயேசுவிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் தொண்ணூற்றி ஒன்பது. நரிகளுக்கு டேஸும் ஆகாயத்து பறவைகளுக்கு டேஸும் உண்டு. விடை குழிகளும் கூடுகளும். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் நூறு. யாருக்கு தலை சாய்க்க இடமில்லை என்று இயேசு கூறினார்? விடை மனுஷகுமாரனுக்கு. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனம். கேள்வி எண் நூற்று ஒன்று. என்னை பின்பற்றி வா யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு வழியிலே போகையில் ஒருவனிடம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி நூற்றி இரண்டு. என்னை பின்பற்றி வா என்று இயேசுவால் அழைக்கப்பட்ட ஒருவன் இயேசுவிடம் என்ன உத்தரவு கேட்டான்? விடை தன் தகப்பனை அடக்கம் பண்ண. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி நூற்றி மூன்று. டேஸ் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்று இயேசு ஒருவனிடம் கூறினார். விடை மரித்தோர். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபதாம் வசனம். கேள்வி நூற்று நான்கு. நீ போய் டேஸ் குறித்து பிரசங்கி என்று இயேசு ஒருவனிடம் கூறினார்.
விடை தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபதாம் வசனம். கேள்வி எண் நூற்றி ஐந்து. எவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல? விடை கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி இரண்டாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.